கடைபிடிக்கிறார்களா அப்படின்லாம் கேட்டால் சொல்கிறாங்க. அது எழுத்துப்பூர்வமாக இருந்தால் மட்டுமே தான் அது ரூலாக, விதியாக, சட்டமாக மதிக்கப்பட வேண்டும். அப்படி ஒன்றும் ரூல் போடல, ஆர்டர் போடல, OPS போடக்கூடாதுன்னு. இப்போ எனக்கு நான் ஏற்கனவே ஒரு தடவை சொன்னேன், எங்களுடைய அதிமுகவுக்கு ஒரு சாபக்கேடு இருக்கிறது. அது புரட்சித் தலைவி காலத்திலே இருந்து OPS வரை நல்ல வக்கீல்களே எங்கள் கண்ணுக்கு தெரிவதில்லை. பார்க்கிற பொழுதே அந்த வக்கீல்கள் எங்களுக்கு மஞ்சடைந்ததுக்காக காணப்படுகிறார்கள். நான் ஏதனை சொல்லுகிறேன் என்று சொன்னால், முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி மூணு நீட்டிக்கப்படாத ஒரு உத்தரவு அது. அது முப்பதாம் தேதியே காலாவதி ஆகிவிட்டது. ஆனால் நம்முடைய பெஞ்ச் ஐயா மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் மகாதேவன் அவர்களும் மாண்புமிகு நீதிபதி ஷபி அவர்களுடைய நீதிமன்றமும் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் பண்ணியிருக்கு. அப்போ எங்களுக்கு என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு மனுவை போட்டு, ஐயா எங்களுக்கு அந்த தடை உத்தரவு அங்கேயே இல்லாமல் நீட்டிக்கப்படாமல் போயிருச்சு, நான் போட்ட வழக்கை நான் திரும்ப பெற்று கொண்டிருக்கிறேன், பெற்றுக்கொள்கிறேன் என்று ஒரு மனுவை போட்டு பேசியிருந்தால் இன்னைக்கு இந்த நிலை வந்திருக்காது. அது என்ன சொல்கிறேன், என்ன சொல்கிறேன், எங்கள் வக்கீலுக்கு சரியாக ஜட்ஜஸுக்கு அவங்க விரும்புறது கேட்குறத சரியாக பதில் சொல்லலைங்கன்னா தப்பு எங்கே மேலே இது. அதனால் என்னை பொறுத்த மட்டும் இன்னைக்கு எந்த தடையும் கிடையாது. என்ன சொல்லியிருக்காங்க நீதிபதி மாண்புமிகு நீதிபதி மகாதேவன் அவர்களும் சபி அவர்களும், அவர்கிட்டே சதீஷ்குமார்கிட்டே போய் பெட்டிஷன் போட்டுக்கோங்கப்பா, அவர்கிட்டே கேட்டுக்கோங்க அப்படி சொல்லி தள்ளுபடி தான் பண்ணியிருக்காங்க. வழியையும் சொல்லிட்டான் அங்கேயே போன்ட்டு. அங்கே போனாலும் ஒன்று தான், போகாலும் ஒன்று தான். இதை அப்பீல் பண்ண வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எனவே OPS அவர்களும் தடையிலே உள்ளப்பட்ட எவர்களும் இந்த நிமிடத்திலே இருந்து கட்சி கொடியை, கரை போட்ட வேட்டியை, லெட்டர் பேடை பயன்படுத்துவதற்கு எந்த தடையும் சட்ட ரீதியாக இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே என்னை பொறுத்த மட்டிலே, என் தொண்டர்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் தான் எடுத்திருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொழர் தொண்டர்களுடைய உரிமையை மீட்பு குழுவாக நாங்கள் அமைத்திருக்கிறோம். ஏன் இதை அப்படி ஒரு பேரை வச்சோன்னு சொன்னால், சுப்ரீம் கோர்ட்லேயும் ஹைகோர்ட்லேயும் எடப்பாடி சொல்கிறாரு, தொண்டனுக்குன்னு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாது.
தொண்டனுக்கு எந்த வேலையும் கிடையாது. தொண்டன் இல்லாமல் பொதுக்குழுக்கு வந்தீங்க, தொண்டன் இல்லாமல் கிளை செயலாளர் வந்தீங்க, தொண்டன் இல்லாமல் மாவட்ட செயலாளர் வந்தீங்க, அவனை வச்சு தானே வந்தீங்க. அவனுக்கு எந்த வேலையும் இல்லை என்று நீதிமன்றத்திலே அவர் எழுத்துப்பூர்வமாக வாதப்பூர்வமாக வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதிமுகவுடைய தொண்டருடைய உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. பறிக்கப்பட்ட உரிமையை மீட்டு தருவோம் AIADMK தொண்டர்களுக்காக. எழுபத்தி ரெண்டிலே அக்டோபர் பதினேழிலே இந்த இயக்கம் ஆரம்பித்த பொழுது எல்லாதவர்களெல்லாம் இன்றைக்கு ஆட்சி செய்கிறார் என்று சொன்னால் இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கும் கொடியை நடுவதற்கும் பந்தல் போடுவதற்கும் தலைவர்களை கூட்டி வந்தவர்களுக்கும் நெஞ்சொடிய பேசியவர்களுக்கும் எத்தனை பேர் மேடையிலே பேசுகின்ற பொழுது இறந்திருக்கிறார் என்ற புள்ளிவிவரம் எடப்பாடிக்கு தெரியுமா? அவ்வளவு பேர் இறந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு விழாவிற்கு அண்ணா நூற்றாண்டு விழா சென்னையில் நடைபெற்ற பொழுது போனவர்கள் இறந்தார்களே, அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த இயக்கம் ஆரம்பித்த பொழுது இறந்த வெத்தலகுண்டு ஆறுமுகத்தை தெரியுமா உங்களுக்கு? ஆலத்தூர் நெல்சனை தெரியுமா? முகமது ரபியை தெரியுமா? இத்தனையும் தெரியாமல், வரலாறு தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறார். எனவே நான் விரும்புவது எடப்பாடி அவர்களே போதும், அண்ணன் OPS அவர்களே, நாம் எந்த நீதிமன்றத்திலும் போய் நாமல் தலையிட வேண்டாம், இதை மேல்முறையீடும் செய்ய வேண்டாம். நீதிபதிகள் சட்டத்தின் வாயிலாக நம்மை சமாதானப்படுத்துவார்களே தவிர வேறு ஒன்றுமே செய்ய இயலாது. சட்டத்தின் பார்வையிலே நமக்கு தடை உத்தரவு கிடையாது. எனவே நீங்கள் வேட்டியை கட்டுங்கள், எல்லோரும் வேட்டியை கட்டுங்கள், கொடியை பிடிப்போம், கொத்தளத்திலே ஏறுவோம், கோட்டையிலே கொடி பறக்க வழிவகை செய்வோம் செய்வோம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த தந்தி டிவிக்கு நன்றி.
இப்போ இந்த இது நாடாளுமன்ற தேர்தல் வருதுண்ணே.
ஆ
போன வாரம் வந்து பிரதம மந்திரி ஒரு OPS வந்து வரவேற்றிருக்காரு. அதே மாதிரி திரும்ப வழி அனுப்பியிருக்காரு.
ம்
கூட்டணி வந்து உறுதியாயிடுமாண்ணே?
பாரத பிரதமர் அவர்களோ உள்துறை அமைச்சரோ மிகப்பெரிய அகில இந்திய அளவிலே இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களோ ஒரு ஊருக்கு வருகின்ற பொழுது, ஒரு மாநிலத்துக்கு வருகின்ற பொழுது, அந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய எல்லோரும் மரியாதை நிமித்தமாக பார்ப்பது, துண்டணிவது, சால்வை கொடுப்பது, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது என்பது மரபு. இந்த மரபு இந்திய நாட்டிலே எல்லா இடத்திலும் இருக்கிறது. அந்த மரபின்படி பாரத பிரதமரை சந்தித்திருக்கிறார் OPS அவர்கள். இதை தவிர சிறப்பாக ஒன்றும் இல்லை. என்ன சரியா வருமா?
ஆ, போதும். வேற ஏதாவதுண்ணா?
வேறையா?
கேளுங்க.
சார், கட்சி கொடி சின்னம் பயன்படுத்தக்கூடாதுங்கிற தடைக்கு நீங்கள் இது வாங்கியிருந்தீங்க. அதுக்கு வந்து இப்போதைக்கு வந்து இடைக்கால தடை வி- தடை வச்சிருக்காங்க.
அந்த பெண் எடுத்துங்க.
என்ன தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
சரி, இருங்க சார், நான் கூப்பிட்றேன்.
அதை சொல்லுங்க.
கூப்பிட்டு.
இதனுடைய உண்மை நிலையை தந்தி தந்தி டிவி மூலமாக மக்களும் எங்கள் அணியை சார்ந்தவர்களும் புரிந்து கொள்வதற்காக ஒரு விளக்கத்தை சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். உலக வரலாற்றில் ஒரு கட்சியினுடைய கொடியை பயன்படுத்தக்கூடாது என்று ஒருவர் தடையாணை வாங்கியிருக்கிறார் என்று சொன்னால் அது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே அந்த பெருமை சேரும். AIADMK என்பது எல்லா அரசியல் கட்சிகள் மாதிரி இல்லை. இது தனித்துவம் பெற்ற கட்சி. இந்த கட்சியினுடைய நிறுவன புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு அவர் ஒரு செய்தியை வெளியிடுகிறார். நான் என்னுடைய கையில் அதிமுகவுடைய கொடியை பச்சை குத்தி கொள்ளுகிறேன். அப்போ பச்சை குத்துற பழக்கமெல்லாம் அப்போ மாறிப்போச்சு. இல்லை, அப்போ புரட்சித் தலைவர் நான் குத்தி கொள்ளுகிறேன் என்று சொல்லி தலைமை கழகத்திற்கு சென்று அவர் தன்னுடைய கையில் AIADMK கொடியை பச்சை குத்தி கொண்டார், ஒரு வயதான பெரியவர் கையிலே. அன்றைக்கு சென்னையிலே நானும் இருந்தேன். மிகப்பெரிய கூட்டம். அப்படி வரிசையாக நின்று ஒவ்வொருத்தராக புரட்சித் தலைவருக்கு பின்னாலே பச்சை குத்தி கொண்டவர்களிலே நானும் ஒருவன். கிட்டத்தட்ட என்னுடைய நினைவு சரியாக இருக்கும் என்று சொன்னால் இருபத்தி மூன்றாவது நபராக நான் கையிலே பச்சை குத்தி கொண்டவர். கருப்பு சிவப்பு கொடியையும் அதிலே அண்ணாவுடைய உருவப்படத்தையும் இந்த இடுப்பிலே கட்டியிருக்க வேட்டி கருப்பு சிகப்பு இடையிலே வெள்ளை என்று சொன்னால் நெசவாளர்கள் அவர்களால் வடிவமைத்தது அது. அந்த கட்சியை துவக்குகின்ற பொழுது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியினுடைய கொடி எப்படி இருக்க வேண்டும், இந்த கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மிகப்பெரிய புத்தக அளவிலே சட்டங்களாக நிறைவேற்றி அதை தேர்தல் ஆணையத்திடம் பதிவு செய்கிறார்கள். அதிலே அந்த பதிவிலே சொல்லப்பட்டிருப்பதிலே இந்த விதிகளை பொதுக்குழு செயற்குழு காலத்துக்கு ஏற்றவாறு மாற்றங்களை செய்து கொள்ளலாம். ஆனால் பொதுச் செயலாளர் என்பவர் ஏழை எளிய தொண்டனால், அடிமட்ட தொண்டனால் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற சட்டத்திட்ட விதியை அவர் வகுத்திருக்கிறார். அதிலே குறிப்பாக சொல்லுகிறார், எந்த விதியை திருத்துவதற்கும் பொதுக்குழுவுக்கும் செயற்குழுவுக்கும் அதிகாரம் உண்டு. இந்த பொதுச் செயலாளருக்கு வகுக்கப்பட்ட விதியை திருத்துவதற்கு அதிகாரம் இல்லை, இது ஊர்ஜிதமாக இருக்கும் என்று சொல்லுகிறார். அவர்தான் ஃபவுண்டர் ஆஃப் the president. இந்த கட்சியினுடைய அடிப்படை தலைவரே அவர்தான். அவர் கொண்டு வந்தது யாரும் மாற்றுவதற்கு அதிகாரம் கிடையாது. அந்த அதிகாரத்தை மீறி அம்மாதான் நிரந்தர பொதுச் செயலாளர் என்று ஏற்பட்ட அந்த பொதுக்குழு தீர்மானத்தையும் மாற்றி அண்ணன் எடப்பாடி அவர்கள் அவர்கள் இன்றைக்கு பொதுச் செயலாளர் ஆகியிருக்கிறார்கள். அவர் ஆனதின் விளைவு இப்படி OPS அவர்கள் கொடியினை லெட்டர் பேடை பயன்படுத்தக்கூடாது, கொடியை பயன்படுத்தக்கூடாது என்று குறிப்பிட்டு ஒரு நீதிமன்றத்திலே ஒரு உத்தரவு வாங்கியிருக்கிறார். நான் கேட்கிறேன், OPS அவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றத்திலே சென்று வழக்காடி வழக்கிலே வெற்றி பெற்ற நீங்கள் அதே கொடியை பயன்படுத்தக்கூடிய திருமதி வி கே சசிகலா அவர்கள் மீது ஏன் வழக்கு தொடுக்கவில்லை? அவர்கள் மீதும் தடை உத்தரவு வாங்கியிருக்கலாம் அல்லவா? ஆக இப்போ எல்லோருக்கும் என்ன கேள்வி, இந்த தடை உத்தரவு மீது இன்றைக்கி எங்களுடைய பெட்டிஷன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தள்ளுபடி செய்யப்பட்ட பெட்டிஷன் மேல் OPS அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார், என்ன செய்ய போகிறார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு ஒரு சிறிய இதனுடைய வரலாற்றை பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். வழக்கு எண் ஓஎஸ்ஏ இருநூற்றி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த வழக்கிலே தான் மரியாதைக்குரிய இபிஎஸ் அவர்கள் கொடி சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என்ற வழக்கை போடுகிறார். அது எந்த நீதிமன்றத்திலே வருகிறது என்று சொன்னால், மாண்புமிகு நீதியரசர் சதீஷ்குமார் அவருடைய முன்னிலையிலே அந்த வழக்கு வருகிறது. அந்த வழக்கிலே எங்களுக்கு நோட்டீஸ் போடுகிறார்கள். நாங்கள் பதில் மனுவை தாக்கல் செய்வதற்கு முன்னாலே உடனடியாக நீதிபதி அவர்கள் தீர்ப்பு வழங்குகிறார். எங்கள் கருத்தை கேட்காமலே அவர் தீர்ப்பு வழங்குகிறார். எப்படி என்று சொன்னால், OPS அவர்கள் கட்சியினுடைய கொடியை லெட்டர் பேடை பயன்படுத்தக்கூடாது என்ற தடையை அவர் விதிக்கிறார். ஒரு நீதியரசர் என்பவர் இருதரப்பு வாதங்களை கேட்டு அதற்கு மேல் ஒரு நல்ல முடிவை எடுத்திருந்தால் நீதி நிலைத்திருக்கும் என்று எல்லோரும் நம்புவோம். ஆனால் எங்கள் தரப்பு வாதம் அங்கே எடுபடவில்லை.
ஆனால் அதே நேரத்திலே அந்த வழக்கை அவர் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அடுத்த தேதியை வாய்தாவை வைக்கிறார். இந்த தடை உத்தரவு வந்தவுடனே நாங்கள் ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலே ஃபுல் பெஞ்ச் என்று சொல்லக்கூடிய இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு மாண்பு நீதியரசர் மகாதேவன் அவர்கள், முகமது ஷபி அவர்கள், இவருடைய அந்த பெஞ்சிற்கு நாங்கள் மேல்முறையீடு செய்திருக்கிறோம். இந்த மேல்முறையீடு செய்யப்பட்டவுடன் மதிப்புக்குரிய நீதியரசர்கள் இந்த வழக்கை ஒன்பது நாங்கள் பதிவு செய்கிறோம், இந்த வழக்கை பதினைந்தாம் தேதி நவம்பர் பதினஞ்சு தீர்ப்பு ஒத்திவைக்கப்படுகிறது. அப்போ விசாரிச்சிட்டாங்க, தீர்ப்பு ஒத்திவைக்கப்படுகிறது. இது எப்போ? பன்னெண்டு பதினஞ்சு பன்னெண்டில் ஒத்தி வைக்கிறாங்க. ஆனால் இது எப்போ வருதுன்னா பதிவு செய்யப்பட்டது ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி மூணில் வழக்கு பதிவு செய்தது. மேல்முறையீடு நாங்கள் செய்தது ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அதுக்கப்புறம் பதினஞ்சில் நீதியரசர் தீர்ப்பை ஒத்தி வைக்கிறார். இதுக்கு இடையில் நவம்பர் முப்பது அந்த ஹியரிங் வருது. அதில் மாண்புமிகு நீதியரசர் சதீஷ்குமார் அவர்கள் அந்த தடையை நீட்டிக்கவில்லை. அதாவது வக்கீல்கள் எல்லாத்துக்குமே தெரியும், சட்டம் படித்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு இடைக்கால உத்தரவு என்று சொன்னால் அந்த இடைக்கால உத்தரவு இருதரப்பையும் கேட்காமல் ஒரு தரப்புக்கு வாதத்தை மட்டும் கேட்டு ஒரு இன்ட்ரீம் ஆர்டரை போடுகிறார் என்று சொன்னால் அது எத்தனை நாள் வரை போடலாம் என்று பார்த்தால் முப்பதாம் தேதி பதினொன்று நவம்பர் முப்பது வரையும் போட்டிருக்காரு. முப்பதாம் தேதி ஹியரிங் வருது. அப்போது அந்த தடை உத்தரவு நீட்டிக்கப்பட்டிருக்கணும். ஆனால் நீட்டிக்கப்படவில்லை. நீட்டிக்க வேண்டும் என்று இபிஎஸும் கேட்கவில்லை. ஆனால் வாய் வழியாக நீதிபதி அவர் சொன்னதாக தகவல் சொல்கிறார்கள். அது உண்மையாகாது. அவர் என்ன சொன்னார்? நான் போட்ட தீர்ப்பை இவர்கள் கடைபிடிக்கிறார்களா அப்படிலாம் கேட்டால் சொன்னாங்க. அது எழுத்துப்பூர்வமாக இருந்தால் மட்டுமே தான் அது ரூலாக, விதியாக, சட்டமாக மதிக்கப்பட வேண்டும். அப்படி ஒன்றும் ரூல் போடல, ஆர்டர் போடல, OPS போடக்கூடாதுன்னு. இப்போ எனக்கு நான் ஏற்கனவே ஒரு தடவை சொன்னேன், எங்களுடைய அதிமுகவுக்கு ஒரு சாபக்கேடு இருக்கிறது.
அது புரட்சித் தலைவி காலத்திலே இருந்து O P S வரை நல்ல வக்கீல்களே எங்கள் கண்ணுக்கு தெரிவதில்லை. பார்க்கிற பொழுதே அந்த வக்கீல்கள் எங்களுக்கு மஞ்சடைந்ததுக்காக காணப்படுகிறார்கள். நான் ஏதனை சொல்லுகிறேன் என்று சொன்னால், முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி மூணு நீட்டிக்கப்படாத ஒரு உத்தரவு அது. அது முப்பதாம் தேதியே காலாவதி ஆகிவிட்டது. ஆனால் நம்முடைய பெஞ்ச் ஐயா மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் மகாதேவன் அவர்களும் மாண்புமிகு நீதிபதி ஷபி அவர்களுடைய நீதிமன்றமும் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் பண்ணியிருக்கு. அப்போ எங்களுக்கு என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு மனுவை போட்டு, ஐயா எங்களுக்கு அந்த தடை உத்தரவு அங்கேயே இல்லாமல் நீட்டிக்கப்படாமல் போயிருச்சு, நான் போட்ட வழக்கை நான் திரும்ப பெற்று கொண்டிருக்கிறேன், பெற்றுக்கொள்கிறேன் என்று ஒரு மனுவை போட்டு பேசியிருந்தால் இன்னைக்கு இந்த நிலை வந்திருக்காது.